நம்ம கரூரில் உமன்ஸ்க்காகவே ஒரு ஸ்பெஷலாக ஒன் டே ஒர்க் ஷாப் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஒர்க் ஷாப்பில் நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒன் டே ஒர்க் ஷாப்பை அட்டன் பண்ணுங்க. Makeup, mehndi, nail art, cake மேக்கிங்னு total seven கேட்டகரிஸில் இந்த ஒர்க் ஷாப் நடக்க போகுது. எங்கன்னு சொல்கிற வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த மாதிரி கரூர் ரிலேட்டடான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம Little Karur பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரூர் அன்னை வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நம்ம Karur J C I Diamond Queens presents அக்னி சிறகேன்ற தலைப்பில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஒர்க் ஷாப்பில் bridal makeup, soap making, plate decoration, cloud kitchen and homemade masala, mehndi art, cake making, saree pre pleating and nail ஆர்ட்னு total seven கேட்டகரிஸில் இந்த ஒர்க் ஷாப் நடக்க போகுது. அண்ட் ஒன்லி ஃபார் உமன்ஸுங்க. இந்த ஒன் டே ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கிறவங்களுக்கு சர்டிஃபிகேட், லஞ்ச், டீ, காஃபி, ஸ்நாக்ஸ்னு எல்லாமே கொடுத்துருவாங்க. கிளாஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா morning ten to evening three. After three o'clock மேலே உமன் ஆண்டர்பிரினர்ஸோட சின்ன ஸ்பீச்சோட இந்த ஒன் டே ஒர்க் ஷாப் முடிஞ்சிடும். இந்த ஒர்க் ஷாப்பில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கேட்டகரியில தான் ஜாயின் பண்ண முடியும். செப்பரேட் கிளாஸ் ரூமில் இந்த ஒர்க் ஷாப் நடக்க போகுதுங்க. இந்த ஒர்க் ஷாப்க்கான என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். இது ஒரு Womens ஒர்க் ஷாப்ன்றனால உங்கள் கிட்ஸுக்கும் ஸ்பெஷலாக ஒரு one day workshop arrange பண்ணியிருக்காங்க. இது completely free and only fifty kids தான் அலௌடுங்க. இந்த ஒர்க் ஷாப்க்கான registration coming July thirty first முடிய போகுது. ஸோ நீங்கள் ஒரு உமன் ஆண்டர்பிரனர் ஆகணும்னா கண்டிப்பாக இந்த ஒன் டே ஒர்க் ஷாப்பை அட்டன் பண்ணுங்க மக்களே. பாய்.